இது மூணாம்போ ஒரு பொண்ணு முத்தாரத்துக்கெல்லாம் முத்து பொண்ணு சூப்பரா இருக்கும் வேணாயா சரி இந்த பொண்ண பார்க்குறியா இது ஏழாம் போர் பொண்ணு இரவானமெல்லாம் பொண்ணு இதுவும் வேணாயா பேசாது இந்த பேசி இந்த பொண்ணு ஊ பையனுக்கு செட் ஆகாது என்னையா பெரிய படிச்ச பொண்ணு என்ன உன் பையன் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான் இந்த ஊருக்கே தெரியும் இதோ பாரு என் பையன் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான் இல்லைன்னு சொல்லல ஆனா ஒவ்வொரு கிளாஸ் ரெண்டு ரெண்டு வருஷம் படிச்சிருக்கான் சரியா அது வேணாம் இதையாச்சும் பேச முடிய இது பெரிய இடமா என்னையா பெரிய இடம் நானும் தான் பெரிய ஆளு எங்க வீட்லயும் டிவி இருக்கு மிக்ஸி இருக்கு கிரைண்டர் இருக்கு ஃபேன் இருக்கு தெரியும்ல ஏய்யா உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு ஏப்பா நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன் உங்கள் அம்மா தான் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க பாரு அது பதமாக ஓடிடுச்சு தம்பி எதுவும் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிராத நானே போயிடுறேன் ஹலோ இங்கே என்ன பண்ணுறீங்க அதான் ஓரமா அணிக்கிறான்ல அப்புறம் நான் தான் வந்து இடிச்சுருன்னு என்கிட்ட சண்டைக்கு வருவீங்க உங்களுக்கு வேறு அடுத்த மாதம் நிச்சயதார்த்தம் போங்க

நீங்க வேற இது தெரியாம என்ன அவ்வளோ திட்டுட்டீங்க தெரியுமா என் மேல தப்பு இருந்தோம் நான் உங்களை அவ்வளோ திட்டியும் நீங்க என்ன திருப்பி திட்டவே இல்லை தெரியுமா அந்த நல்ல மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பூ மனசு பிடிச்சிருக்கு நான் சொன்னல அதே மாதிரி ஏன் மனசு பிடிச்சிருந்தா நாளைக்கு காத்தாடி வயல்ல காத்துட்டு இருப்பேன் வந்து சொல்லு புரட்சி அந்த பொண்ணு யார் தெரியுமாடா நம்ம கம்பத்தி வந்து சொந்தக்கார பொண்ணுடா காலையிலேருந்து காத்துட்டு இருக்கேன் தெரியுமா நீ ஏன் எனக்காக காத்திருக்கணும் ஒரு பொண்ணுனா நானே வெக்கத்து விட்டு உன் மனசை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன் ஆனால் நீ இன்னும் என் மனசை பிடிச்சிருக்குன்னு சொல்லலை பாத்தியா அதெல்லாம் பிடிச்சிருக்கு நீ கிளம்பு அப்போ நீ சொல்றது உண்மைண்ணா எனக்கு ஒரு கொடு நான் நம்புறேன் வாயால் ஒன்று வேண்டாம் கையால் கண்ணத்துக்கிளி முத்து கொடு பார்த்துக்கிறேன் ம் நான் சொன்னது உண்மை அதனால அப்படி செஞ்சேன் நீ சொன்ன நான் எங்க சரி பார்க்கலாம். என்ன தேடி வந்தல அப்பவே

உன் வீட்டு வாசலாடி அரசாங்கம் ரோடு அரசாங்க ரோடாக இருந்தாலும் அது என் வீட்டு வாசல்டி அடியே அழிச்சிக்காரி நீ இப்படி அதிகமாக ஆசைப்பட்றதுனால தான் உன் வீட்டுக்காரன் பக்கவாதை வந்து படுத்த படுக்கி படுத்து கிடக்காண்டி வெச்சமுண்ட என் புருஷன் பக்கவாதம் வந்தாலும் உயிரோட இருக்காண்டி உன் பிள்ளை பிறந்தவொன்னே உன் புருஷன் பாம்பு அடிச்சு செத்துடாண்டி அடேய் இனிமே எதனாச்சும் பேசுன எட்டி விட்டேன்னா எட்டு ஊடு தாண்டி புட்டு வாங்கிட்டு வந்துருவேன் நான் மட்டும் சும்மா இருப்பேனா நான் எட்டி விட்டேன்னா பதினாறு சண்டை போடுற இவ்வளவு எல்லாம் எவன் தடுப்பான் ஏ பூராச்சாமி எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா எங்க கூட அக்குத்தா சண்டைக்கு வரடா என்னன்னு கேளுடா அக்கம் பக்கம் சண்டைக்கு போன உடனே எத்தி நோட்டி சொல்றா உரா தினமும் ஏதாவது பிரச்சனை நீ ஏத்துறே நீ அவ என்ன பண்ணா தெரியுமா அவங்க என்ன பண்ணட்டோம் வா வேலைய பாரு நீ வாடகரி எப்படா வந்த ஏண்டா பெரிய கும்பல நான் கண்ண மூடிட்டு என் கையை உன் கண்ணத்துக்கிட்ட எடுத்துட்டு வரேன் நீ சரியான சொல்றியா சொல்றேன் சரியா இல்ல இப்போ சரியா இன்னும் கொஞ்சம் மேல சரியா இன்னும் கொஞ்சம் இப்போ சரி உனக்கு நாச்சம் இன்னைக்கு தான் வெக்கமா இருந்தது எனக்கு அன்றைக்கே வெக்க வெக்கமாக இருந்தது ஒன்று பண்ணு நானும் உன்ன மாதிரியே கண்ணை மூடிக்கிட்டு கையை தூக்குறேன் நீ சரியான்னு சொல்கிறியா சரியா இல்ல இப்போ கேக்குறான்ல சரியா இல்லை நீ போய் சொல்கிற கை இன்னும் கொஞ்சம் மேலே வரணும்

ஏய் என்னப்பா ஒரு மாதிரியா இருக்க கள்ள சாப்பிட்டியா அதெல்லாம் கரெக்ட்டா சாப்பிடுவேன் எனக்கு பிடிச்ச நான்வெஜ் ஒரு புடி புடிச்சேன் நான்வெஜா அப்படின்னா அத பத்தி கொஞ்சம் சொல்லு அட உங்களுக்கு அது கூட தெரியாதா ஆடு மாடு கோழி மீன் இதெல்லாம் சாப்பிட்டா நான்வெஜ் அப்படியா ஆமா உங்க வீட்ல என்ன எங்க வீட்லயும் நான்வெஜ் தான் என்ன குழம்பு புளி குழம்பு இல்லையா அப்போ நான் கிளம்பிட்டா அது இல்லப்பா அன்னைக்கு ஏதோ எமோஷனல்ல பண்ணிட்டேன் அண்ணா இன்னைக்கு வேக்கமாயிருக்கு என்ன யோசிச்சுக்கிட்டு நிக்கிற கண்ணை மூடிக்கிட்டு கையை தூக்கு சரியா தப்பான்னு சொல்றேன் இன்னைக்கு என்னால முடியாதுப்பா என்ன இங்கே பார் ம் இன்னைக்கு உன்னால் முத்தம் கொடுக்க முடியாது நான் தப்பித்தேன் நிறுத்து மாதிரி தான் நீ கையில் மட்டுந்தான் இருக்கு ஃபா இல்லை இல்லை ஏய் என்னப்பா பண்ண போகிற तडनं न